ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் நீங்கள் வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு சூப்பரான மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்குது. வீட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு குவைத் அரசு கூடிய சீக்கிரமே டிஜிட்டல் ஸ்மார்ட் கார்டு வழங்க போகிறாங்க. உங்களுடைய தகவல்கள் எல்லாம் அந்த கார்டில் இருக்கிற மாதிரி அந்த கார்டு வந்து சீக்கிரமே வரப்போகுது உங்கள் எல்லாருக்குமே. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னென்னா, வீட்டு பணியாளர்களை இனிமேல் தேர்வு செய்கிறதுக்கு வந்து ஒரு ஏஜென்சியோ ஏஜென்ட்டோ இடைத்தரகர்களோ இனிமேல் இருக்க போகிறது கிடையாது. குவைத் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட அல் துரா அப்படிங்கிற கம்பெனி தான் இனிமேல் வீட்டு பணியாளர்களை தேர்வு செய்ய போகிறாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வீட்டு பணியாளர்களை பணியமர்த்துறதுக்கான கட்டணத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது கேநெட்டில் கட்டுறோம் இல்லைங்களா, அது வீட்டு பணியாளர்களுக்கான கட்டணம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசிய நாட்டவர்களுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது தினார், ஆப்பிரிக்க நாட்டவர்களுக்கு வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு தினார் கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை குவைத்தில் இருக்க உங்கள் நண்பர்களுக்கும் நிறையா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா ஒரு லைக்.